ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu. இந்த வாரம் நமக்கான செல்ஃப் கேருக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற செகண்ட் செட் ஆஃப் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். யூனிவர்ஸ் கொடுக்குற செகண்ட் செட் ஆஃப் மெசேஜில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத ஃபீல் பண்ணுங்கன்றாங்க. அதாவது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான செயல்கள் என்னதோ அதை செய்யுங்க, அதற்கு நீங்கள் உங்களை உணரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மெசேஜை மேலும் வலியுறுத்துகிற மாதிரியே இன்ட்யூஷன் மெசேஜும் வந்திருக்கு பாருங்க. உங்கள் உள் வலிமையை, அதாவது உங்களோட உள்ளுணர்வை நீங்க அதிகமா நம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரோ ரொம்ப அவங்க மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே எந்த காரணத்தை கொண்டும் சந்தேகப்படாதீங்க. ஸோ உங்களை நம்புங்க. ஸோ உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே இன்னும் கொஞ்ச நாளில் அந்த நம்பிக்கையின் பலனாக நீங்கள் செய்ய போகிற எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸாக அமையும் அப்படின்றதையும் நீங்களே கண் கூட பார்ப்பீங்கன்னு யூனிவர்ஸ் சொல்லுது. செல்ஃப் கேருக்காக யூனிவர்ஸ் இவ்வளோ ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுப்பாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா இந்த ஜாஸ்மின் கார்டுமே நம்மளோட உள்ளுணர்வை நம்புங்க அப்படின்றத மேலும் வலியுறுத்துது. அது மட்டும் இல்லை, அடுத்த கட்ட வளர்ச்சியை நாம் எட்டுவோம் அப்படின்ற மெசேஜையும் இது கொடுக்குது. ஸோ யூனிவர்ஸ் கொடுத்த செல்ஃப் கேர் மெசேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்களை நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. உங்களோட இன்ட்யூஷனுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுங்க. அதே சமயத்தில் உங்கள் மேலே எந்த காரணத்தை கொண்டும் சந்தேகப்படாதீங்க. நம்புங்க, வாழ்க்கை வளமாகும். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.